என்னடா இன்னும் உங்க அப்பா அம்மாவை காணோம்? நல்லா இருக்கு.
ஹாய், அம்மா வந்தாச்சு.
என்ன ஒரு மாசம் வெளியூர்ல போய் தங்க போறீங்க, உடுத்தின புடவையோட வந்திருக்கீங்களே?
போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஒரு ஃபோன் பண்ணா போதும், வந்துடும். ஆமா, அப்பா எங்க?
அப்பா இன்னும் வரல.
வரலையா?
பையனை விட அம்மா ரொம்ப அவசரப்படுறீங்களே.
ஏன் அவசரம் உங்களுக்கு என்னங்க தெரியும்?
மேடம், உங்க சலிப்புல உண்மையான மனைவியோட உரிமை தெரியுது. ரொம்ப பேர் வாழ்க்கையில கூட கணவன் மனைவியா நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க நடிப்புல கூட ஒரு உண்மையான கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
எதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும் டீச்சர்.
ஹாய், அப்பா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு.
உங்க டாடி பிரயாணத்துக்கு ரெடியா தான் வந்திருக்காரு.
என்ன பாபு ரெடியா?
நான் தட்டை துணியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அம்மா தான் சும்மா வந்திருக்காங்க.
ஏண்டி சீதா? என்னங்க சீதா? ஐயோ என்ன சீதா, ஒரு புருஷனோட அந்தஸ்து அவன் உடுத்தி இருக்கிற துணி இல்ல, பொண்டாட்டி என்ன துணி உடுத்தி இருக்காளோ அதை பொறுத்தா இருக்கு. நீ இப்படி ஒரே படையோட வந்தேன்னா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்களாம். ஒரு போன் பண்ணிட்டா எல்லாம் வந்துருமா.
போய் பண்ணடி, பண்ணுங்க, பண்ணு, பண்ணுங்க, பண்ணு.
Police station.
Hello, நான் சீதா பேசுறேன்.
Yes madam, ரைஃபிள்ஸோட கான்செப்ட்ஸ்லாம் ரெடியாக இருக்கும். அவனை கட்டி இழுத்துட்டு வர லீடிங் செயின் கூட ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போவே புறப்பட்டுமா மேடம்?
டேய் பாபு, உன் துணியெல்லாம் கொடுற, அப்பா துணியோட வச்சுக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், அம்மா போயிட்டு வரல, அதுல வச்சுக்கலாம்.
அது
வேன் புறப்படலாமா மேடம்?
நோ, இப்ப வேண்டாம். அந்த பீரோல இருக்கிற சூட்கேஸை மட்டும் கொடுத்து அனுப்புங்க.
எஸ் மேடம், அனுப்பி வைக்கிறேன்.
புறப்படலாம்.
ஜூட்.
போயிட்டு வரேன் டீச்சர்.
சல்யூட் உங்களுக்கு தான். ம்.
வணக்கம்மா.
அடேங்கப்பா, உங்களுக்கு ஏகப்பட்ட மரியாதை இருக்கே.
இருக்காத பண்ண 3 மாசத்துக்கு முன்னால இந்த ஏரியால பவளக்கொடி நாடகத்தை பிச்சு உதறி இருக்கோம்.
ம்.
பாட்டுக்கு பாட்டு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் சத்தம் தான். அதனால தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் நமக்கு ஏகப்பட்ட ரசிகங்க இருக்காங்க. வணக்கம்ப்பா.
ஆமாங்க, உண்மையிலேயே உங்களுக்கு போலீஸ்ல நிறைய ரசிகர்கள் இருக்கத்தான் செய்றாங்க.
ஹலோ
ஹலோ, நான் எஸ்பி பேசுறேன்.
என்னங்க, என்ன பதட்டம்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய போன் இங்க வந்திருக்கு. ராங் நம்பர்னு சொல்லி வச்சுட்டுமா?
ஆ, வேண்டாம் வேண்டாம், கொடுங்க. ஆ, ஹலோ சார். ஆமா, சீதா தான் பேசுறேன்.
அந்த குற்றவாளி கிடைச்சானா?
ஆ, உங்களை பத்தி தான் கேக்குறாரு.
என்ன பத்தியா? ஏன் ஒரு சமயம் அவரும் நம்ம நாடகமெல்லாம் பார்த்திருப்பாரு என்னமோ. பவளக்கொடி, ஜெகதல பிரதாபன்.
அவரு இங்கதான் இருக்காரு.
அப்புறம் என்ன, அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே?
ஆ, கரெக்ட் கரெக்ட் தான். ஆனா அவசரத்துல முடிவெடுத்து அது சரியில்லாம போச்சுன்னா நல்லா இருக்குது பாருங்க. அதனாலதான் இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பண்ணலாம்னு இருக்கேன்.
சீக்கிரம் ஆகட்டும். ஐஜி கிட்ட இருந்து எனக்கு போன் மேல போன் வந்துட்டு இருக்கு.
ஓகே, சீக்கிரமே ஒரு நல்ல செய்தி தர முயற்சி பண்றேன். ஆ,
என்ன டிஏஜியோட எவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்க?
மக அப்பா கூட பேசின என்ன?
அப்பா டிஏஜியா?
ம்.
என்ன பத்தி ஏன் விசாரிக்கிறாரு?
ஐயோ, மாப்பிள்ளைய பத்தி மாமனார் இல்லாம வேற யாரு விசாரிப்பாங்க?
ஓ, மாப்பிள்ளை இல்ல. சரி, அவர்கிட்ட அப்புறமா என்னமோ பாத்துக்கலாம்னு சொன்னியே.
அவருக்கு அவசரம், சீக்கிரமா ஒரு முடிவு பண்ணி கூட்டிட்டு வான்னு சொல்றாரு.
எங்க?
மாமியார் வீட்டுக்கு.
அவரு அவ்வளோ ஆர்வமா இருக்காரு, நீ என்னமோ யோசிச்சு செய்யலாம்னு சொல்றிய. உடனே முடிவெடுக்க வேண்டியதுதானே.
எடுக்கத்தான் போறேன்.
பாபு படுத்தோன்னா தூங்கிட்டான்ல.
இவங்க டீச்சர் என்ன பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ராத்திரில இவன் படுத்து தூங்குறதே இல்லையா, அப்பா அம்மாவை சாகடிச்ச அந்த கோரமான நிகழ்ச்சியை நினைச்சு பார்த்து உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பானா.
நம்ம ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து போன அப்பா அம்மாவே பொழைச்சி வந்த மாதிரி நினைக்கிறேன். அதான் நிம்மதியா தூங்குறேன்.
இந்த நிம்மதி கடைசி வரைக்கும் இருக்கணுமே.
நிச்சயமா இருக்கும். அதான் ஒத்திகை ஒழுங்கா நடத்துறமே, அரங்கேற்றம் அற்புதமா இருக்கும். ஏய், என்ன துப்பாக்கி?
துப்பாக்கி பாதுகாப்புக்கு பொண்ணாச்சே.
அட போமா, பெண்களுக்கு துப்பாக்கி தராத பாதுகாப்ப இந்த கத்தி தான் தந்துச்சு. இனிமேல என் தரும், தைரியமா தூங்கு.
என்னையா கேசவராம், டிஎஸ்பி கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களா?
Yes sir.
நீங்க அங்க தங்கி இருக்கிறத சொல்லிட்டீங்களா?
தெரியும் சார். அம்மா 102ல தான் தங்கியிருக்காங்க.
அவங்க கூட தங்கி இருக்கிறது யாரு?
கூட ராமதுரை தான் சார் இருக்கான்.
அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகிக்கிறாங்க?
புருஷன் பொண்டாட்டி மாதிரி பழகிக்கிறாங்க sir.
Be alert.
Yes sir, எச்சரிக்கையா இருக்கும் சார்.
ஐயே, இது நிஜமான நாய் இல்ல, வெறும் பொம்மை.
உன்னதாண்டா சொன்னேன். டேய் கண்ணா, அவங்க ரெண்டு பேரோட வந்திருக்கிறியே, அவங்க அப்பா அம்மா மாதிரி நடிக்கிறாங்கடா.
இல்ல, அவங்க என்னோட அப்பா அம்மா தான்.
டேய், உண்மையான அப்பா அம்மா எப்படி நடந்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியும்டா. டேய் கண்ணா, இந்த மாதிரி 1000 செட்டப்ப நான் பார்த்துருக்கிறேன்டா. டேய் கண்ணா, உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குடா.
டேய், ஏன்டா அலற?
டேய் என்னடா ஆச்சு, ஏன் அழற?
நீங்க ரெண்டு பேரும் என்னை ஏமாத்துறீங்க.
நான்
உண்மையான அப்பா அம்மா மாதிரி நடிக்கிறீங்க. நீங்க உண்மையான அப்பா அம்மா இல்ல, நீங்க உண்மையான அப்பா அம்மா மாதிரி நடிக்கிறீங்க.
ஐயோ,
நான் அனாதை தான்,
இல்லடா இல்ல அப்படியெல்லாம்.
நான் சொல்றது கேளு. டேய்
நான் அனாதை தான், நான் அனாதை.
பாபு, பாபு, நான் சொல்றது கேளுடா.
டேய் டேய் பாபு இல்ல.
நாங்க அப்பா அம்மா தான்.
டேய்
பாபு நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை நடிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கானே. ம்,
அம்மா நடிக்கல.
அப்படின்னா அப்பாவும் நடிக்கல.
ஆ,
இது வந்து தீக்குச்சி இல்லை, அதை உரசிட்டா மெழுகுவர்த்தி பத்திக்க வேண்டியதுதான்.
தீக்குச்சிக்கு சன நேரம் சிரிப்பு, மெழுகுவர்த்திக்கு ஆயுள் பூரா அழுகதான்.
உருகிறது தான் மெழுகுவர்த்திக்கு அழகு, ஒன்றா கலக்கிறது தான் நம்ம ரெண்டு பேருக்கும் அழகு.
யார் சொன்னது?
டைலாக் பேசுறது போதும்.
என்ன நீ ரொம்ப தான் வெக்கப்படுற? இங்கதான் யாரும் இல்லைல்ல, நாம தானே இருக்கோம். என்ன நீ இது பார், உங்க அப்பா தடுத்தாலும் சரி, உங்க அண்ணன் தடுத்தாலும் சரி, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்னையா தள்ளிட்டு வந்த டாக்கியா கொஞ்சம் தள்ளிக்கிறது.
சார் சார், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன் சார்.
உங்களை பிடிக்கிறதுக்காக தான் நான் பின்தொடர்ந்து வந்தேன்.
சீதா, நீ போலீஸ் அதிகாரியா?
எஸ்.
அப்போ பாபுவுக்கு அம்மாவை நடிச்சது, என்னோட பிரியமா பழகினது எல்லாமே நடிப்பா? சபாஷ், நான் தான் பெரிய நடிகன் நினைச்சேன், நீ என்னை விட நல்லாவே நடிச்சிருக்க.
ஏங்க நான் நடிச்சேன்னா நினைக்கிறீங்க? இல்லைங்க, பாபுக்கு அம்மாங்கிறதோ உங்களோட பிரியமா பழகுனதோ எல்லாம் உண்மைதாங்க. இது சத்தியம். எஸ், நான் நடிச்சேன். ஒரு பயங்கர கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுக்காக காதலியா வேஷம் போட்டேன்.
சீதா, நீ வேற எந்த வேஷம் போட்டு வந்திருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா புனிதமான காதலை வேஷமாக்கி கலங்கப்படுத்திட்டியே, அதைத்தான் என்னால பொறுத்துக்க முடியல.
நான் காதலை களங்கப்படுத்தலைங்க. உங்க மேல வச்சிருக்கிற காதல் உண்மையானது, புனிதமானது. ஒரு நாளும் ஒரு நாள் அது மாறாதுங்க. காக்கி சட்டை போட்டவங்களுக்கு கடமைதான் முக்கியம், காதலை பத்தி கவலை இல்ல. அரெஸ்ட், விலக மாட்டுங்க.
பாபு, ஏ பாபு, என்ன கோவமா?
ம், நீ அப்பா கீழே வாங்க மாட்டேட்டியே.
ஏ ஐயோ, இத பாரு, உங்க அப்பா ஒரு கொலையாளி.
அவரே மகாராஜா. குற்றவாளியை கொல்றது ராஜநீதி, பயிருக்கு நடுவுல இருக்கிற களை எடுக்கிற மாதிரி அப்படின்னு எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க.
டேய், அவர் கூத்துலதான் மகாராஜா.
இல்ல, அவரே உண்மையான மகாராஜா. எங்க மகாராஜா நினைச்சாருன்னா உங்களை எல்லாம் ஒரு நிமிஷத்துல முறி அடிச்சிடுவாரு, உங்களால தோக்கடிச்சிடுவாரு.
இது பாரு, இந்த ஜீப்ல இருக்கிறவங்க எல்லாம் போலீஸா நடிக்கிறவங்க இல்ல, நிஜ போலீஸ்.
எங்க அப்பாவும் நிஜமான மகாராஜா தான்.
அவர் உண்மையான மகாராஜானா எங்களை எல்லாம் முறியடிக்கணும். ஆனா இந்த துப்பாக்கியில இருக்கிற குண்டெல்லாம் முடியற வரைக்கும் நான் முறியடிக்க விட மாட்டேன்.
மகாராஜா, மகாராஜா, உங்க பலத்தை காட்டுங்க, உங்களால முறியடிங்க. மகாராஜா, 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 மகாராஜா.
போக கூடாது, போனா சுட்டுடுவேன். Hands up.
Maharaja, Maharaja, Maharaja.
Yes sir. DSP Sita எந்த வார்டுல இருக்காங்க?
ஸ்பெஷல் வார்டில் இருக்காங்க சார்.
அவங்களை இங்க கொண்டு வந்து விட்டது யாருன்னு சொல்ல முடியுமா?
இதை பார்த்து சொல்றேன் சார். மகாராஜான்னு பேர் கொடுத்துருக்காங்க sir.
I see, thank you. எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கு சார்.
நீ நல்லா இருக்கிற. ஆனா நம்ம டிபார்ட்மெண்டோட மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு. குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன்னு போய் அவனோட குடும்பம் நடத்திட்டு வந்திருக்கிற. சீதா, உனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும். குற்றவாளியை பிடிக்க முடியலங்கிறத விட பிடிச்ச குற்றவாளியை தப்ப விடுறது பெரிய குற்றம்.
மன்னிக்கணும் சார், தப்ப விடல, தப்பி இருக்காரு.
குற்றவாளியை நான் தப்ப விடல, அவன் தன் திறமையில தப்பிச்சிட்டான்னு சொல்றேன். இதை நான் நம்பணும். கைதி கையில விலங்கு, சுத்தி காவலுக்கு போலீஸ், அந்த போலீஸ் கையில தோட்டா நிரப்பிய துப்பாக்கி, இத்தனை இருந்தும் கைதி தானா தப்பிச்சிட்டான். இதை நான் நம்பணும்.
சார், இதை நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். ஆனா நான் நடந்ததை சொல்றேன். மகாராஜாங்கிற நினைப்பு வந்தாலே ராமதுரைக்கு ஒரு அசுர பலமும் அரச குணமும் வந்துடுது.
அத நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க.
வேடிக்கையா? உயிரை பணைய வச்சு நாங்க போராடி இருக்கோம் சார்.
இத பாருங்க, இத பாருங்க. இதுல இருக்கிற அத்தனை குண்டுகளையும் ராமதுரையை நோக்கி நான் சுட்டேன் சார், நான் சுட்டேன். கடைசி குண்ட ராமதுரை முதுக நோக்கி நான் குறி வைக்கும் போது முதுகுல காயம் படுறது ராஜாவுக்கு அவமானம்னு அதைத்தான் மார்பிள வாங்கிக்க திரும்பினார் சார். நல்ல வேளை அது கையில பட்டுருச்சு.
ஆஹா, நல்ல வேளையா கையில பட்டுருச்சா? இதுவே சொல்லுது நீ அவனை கொல்றதுக்காக சுடல, குண்ட காலி பண்றதுக்காக சுட்டிருக்கிற. நீ உண்மையிலேயே அவனை கொல்றதுக்காக சுட்டிருந்தா அவன் எப்படி கொண்டு வந்து உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பான்? நான் உன் மேல குற்றம் சாட்டுறேன். நீ காதலுக்காக கடமையை நழுவ விட்டுட்டே.
காதலிக்கிறத ஒத்துக்கிறேன், ஆனா நான் கடமையை செய்யலங்கிறத ஒத்துக்க மாட்டேன்.
நீ உன் கடமையை செஞ்சதை நான் சரின்னு ஒத்துக்கணும்னா அதுக்கு ஒரே வழி, திரும்பவும் நீ அவனை தேடி கண்டுபிடிச்சு கைது பண்ற. இன்னொரு விஷயம், அவன் உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறதா இருந்தா நீ கடமையை செய்யலைங்கிற பழிய உன் மேல விழ விடுவானா? இத பார்த்துட்டா, எப்ப அவனா பலிய வந்து உன் விலங்குக்கு கை நீட்டுறானோ அப்பத்தான் அவன் உண்மையா உன்னை காதலிக்கிறான்னு நீ நம்பணும், நான் நம்புவேன். அவனை நீயா கைது பண்றியா இல்ல அவனா வரானான்னு நான் பாக்குறேன்.
எங்க ரெண்டு பேர் மேலேயும் விழுந்திருக்கிற பழிய போக்கணும்னா எப்படியும் நான் அவரை கைது பண்ணித்தான் ஆகணும்.
என்ன ராசா பாட்டு ஸ்பெஷல் நாடகத்துக்கு போறோம்னு சர்தான் கை நிறைய காசோட வருவேன்னு பார்த்தா காயத்தோட வந்திருக்கிற.
அது இந்த போலீஸ் போராத நேரம்னு இந்த அமைச்சர் கையில கத்தி கொடுத்தாங்க, சண்டை போடும்போது குத்திட்டேன்.
இதுக்குதான் அமைச்சர்காரனோட நடிக்க கூடாதுங்கிறது.
என்ன வெஞ்சாமர விசிறீங்க?
அண்ணே, முதலாளி உங்ககிட்ட என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறாரு.
ஐயோ, நான் ஒண்ணும் நினைக்கல, நீதானே ஆரம்பிச்ச, நீயே சொல்லிடு சினிமா புகழு.
நீங்களும் கங்கா அக்காவும் மேடையில ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கேட்ல மட்டும் வசூல் இல்ல, மேடையிலும் வசூலாகும், பணத்தை அள்ளி வீசுவாங்க.
கங்காவோட கண்ணு வீச்சுக்கு காசு மழை பொழியுமே.
அண்ணே, கங்கா காட்டியும் சொல்லிட்டேன், அவங்களும் சம்மதிச்சிட்டாங்க.
அங்கேயே சம்மதிச்சாச்சா? அடிச்சு.